வணக்கங்க. உண்மையாக எனக்கு நடந்தது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பஸ்ஸில் கோயம்புத்தூருக்கு வரக்கு வேண்டி திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறிட்டேங்க. திருப்பூர்லேருந்து சிங்காநல்லூர் போகிறதுக்கு பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. பின்னாடி ஏறிட்டேங்க. நானும் பையனும் பின்னாடி ஏறிட்டோம். பின்னாடி ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் உட்காந்துட்டுருந்தாங்க. உட்கா நான் ஏறினது பார்த்தீங்கன்னா அந்த பையன் எந்திரிச்சிட்டு எனக்கு சீட் கொடுத்தார். சரி எனக்கு இடம் கிடச்சிருச்சுன்ட்டு நான் அந்த அம்மா பக்கத்தில் போய் உட்காந்துட்டேங்க. அந்த அம்மா பக்கத்தில் போய் உட்காந்ததையுமே அந்த உட்காந்து கொஞ்சம் நேரம் பஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆம்பளைங்களே தான் நின்றுருந்தாங்க பின்னாடி ஃபுல்லாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா கை இப்படி படுற மாதிரி இருந்துச்சு. என்னடா கை படுற மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு பையனை பார்த்தோம்னா பையனு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி நின்றுருந்தான். அப்புறம் பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கை படுற மாதிரி இங்கே படுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது, ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க எனக்கு பயந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோன்னு கத்துறேன். பின்னாடி இருக்கிற நாலஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த செயின் திருடுற கும்பல். அந்த பக்கத்தில் உட்காண்ட்ருக்கிற அம்மாவும் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ சத்தம் போடுறேன், அந்த அம்மா ஏழும் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது. அப்படியே ஜன்னல் வழியிலேயே பார்த்துட்டு உட்காண்ட்ருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று பஸ்ஸில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு சீட்டு கொடுக்குற மாதிரி சீட்டு கொடுக்குறக்கு அந்த அம்மாவை அந்த பக்கம் உட்கார வச்சுருக்குறாங்க. அந்த அஞ்சாறு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா அது கும்பலில் ஒருத்தர், பஸ் செயின் திருடுற கும்பலில் அவங்களும் ஒருத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் ஐயோ ஐயோன்னு கத்துறேன். யாருமே எல்லாருமே வர்றவங்க ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே கும்பல் கூட சேர்ந்தவங்க தான், செயின் திருடுறவங்களே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடித்து பிடிச்சிட்டு சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் எங்கள் வீட்டுக்காரர் நின்றுருந்தார். இறங்கிட்டு இப்படின்னு சொன்னதையும் ஐயோ அப்படின்னு இனிமேல் பஸ்ஸுலேயே போகக்கூடாதுன்ட்டு பயந்துட்டேங்க நான் ஒரு நிமிஷம். அதனால பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் தனியாக வரும்போது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி ஏறிக்கங்க, பின்னாடி ஏற வேண்டாம். இடம் கிடைக்குதுன்னு யாராச்சும் கொடுக்குறாங்கன்னா உட்காந்துக்குங்க, ஏ அப்படி உட்காராதீங்க, பார்த்து பதனமாக வாங்க.